உதகை அருகே மீக்கேரி கிராமத்தில் நடைபெற்ற கோவில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஊர் தலைவர் மற்றும் பெரியோர்களின் அழைப்பை ஏற்று அஇஅதிமுக மாவட்ட கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊர் தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு சிறப்பான ஆடல் பாடலுடன் வரவேற்பளித்து கோவிலில் சிறப்பான தரிசனமும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு, எப்பநாடு ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வர்த்தகணி மாவட்ட செயலாளர் கண்ணன், குந்தா கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ராஜாராம் மற்றும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.